அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, எடப்பாடி கனவில் மண்ணை அள்ளி போட்ட விஜய். தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட முடிவு செய்துள்ளார் விஜய் அவர்கள். அதிமுக பாஜக உட்பட எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் வேட்பாளர் தவெக என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சி தயாராகி வருகிறது. அந்த வகையில் இன்னும் எட்டு மாத காலமே உள்ள நிலையில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தீவிரமடைந்துள்ளது. ஆளும் கட்சியாக உள்ள திமுக தனது கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லீம் லீக், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளோடு தேர்தலை சந்திக்க திட்டம் வகுத்தும் வருகிறது. மேலும் இந்த கூட்டணிகள் தேமுதிக மற்றும் பாமகவின் ஒரு பிரிவு வரும் என தகவல்கள் கூறப்படுகிறது. அதே நேரம் எதிர்க்கட்சியான அதிமுக இழந்த ஆட்சியை மீண்டும் பிடிக்க பலம் வாய்ந்த கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டும் வருகிறது. அந்த வகையில் பாஜகவுடன் இனி கூட்டணியே இல்லை என்று தெரிவித்த அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைக்கும் வகையில் பாஜகவுடன் அப்படி கூட்டணியை மீண்டும் உறுதி செய்துள்ளது. இதேபோல மற்ற கட்சிகளான பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடனும் ஆலோசனை நடத்தி வருகிறது. பாமகவில் அன்புமணி தரப்பு பாஜக அதிமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு உருவாக்கியுள்ளது. தேமுதிகவை பொறுத்தவரை ஜனவரி மாதம் எங்களது முடிவு அறிவிப்போம் என்றும் கூறிவிட்டது. அடுத்ததாக நடிகர் விஜயின் தவெகவை தங்கள் அணியில் இணைக்க எடப்பாடி முயன்று வருகிறார். ஆனால் கூட்டணி ஆட்சி, சரிபாதி தொகுதி பங்கீடு உள்ளிட்ட காரணங்களால் கூட்டணி உடன்படாமல் உள்ளது. எனவே தேர்தல் நெருக்கத்தில் விஜயை அதிமுக கூட்டணிக்கு இழுக்க கடைசி நேர பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஷாக் கொடுக்கும் வகையில் அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வருகிற இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் நடைபெற உள்ளது. முதலாவது மாநாட்டில் பல லட்ச தொண்டர்கள் குவிந்த நிலையில் மதுரையில் இதைவிட இன்னும் பல மடங்கு தொண்டர்கள் வருவார்கள் என்று தவெக தரப்பு கணக்கிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் மாதம் முதல் அப்படி விஜய் தமிழகம் முழுவதும் மக்களை சந்திக்கும் பயணத்தையும் தொடங்கவுள்ளார். இந்த நிலையில் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர்களிடம் பேசிய விஜய் தேர்தல் கள நிலவரம் தொடர்பாக பேசியுள்ளார். அப்போது விஜய் பேசுகையில், மாற்றத்தை நோக்கியே எங்கள் பயணம் இருக்கிறது. எனக்கு எதிராக வரும் எந்த விமர்சனத்தையும் கண்டுக்க நான் கலங்குவதில்லை. அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன். முதலமைச்சர் வேட்பாளர் தவெக என்பதில் நாங்கள் எந்த சமரசமும் இல்லாமல் உறுதியாக இருக்கிறோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்று தவெக தலைவர் விஜய் உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.